வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின் கட்டண அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு. வாகனத்தில் மேலதிக பாகங்களை அகற்றும் திட்டம் ஜூலை முதல் நடைமுறை. ஈரானில் சிக்கி தவிக்கும் இலங்கையர்களை வெளியேற்ற இந்தியா உதவிக்கரம். இஸ்ரேலிலிருந்து எகிப்து வழியாக இலங்கை வருவோருக்கு கட்டாயமாகும் நடைமுறை. பாதுகாப்பற்ற தொழில்களில் ஈடுபடும் சிறுவர்களை தேடி விசேட சுற்றி வளைப்பு. வீதியில் நடந்து சென்ற இளம் தாயை மோதிய எரிபொருள் பவுசர் உடல் நசுங்கி சம்பவ இடத்தில் சாவு. வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கு புதிய நிறுவனம். வடக்கு மாகாணத்திற்கான ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் ஆரம்பம். இலங்கையில் நடந்த கொடூரம், தாயும் மகளும் வெட்டிக்கொலை, மூவருக்கு வலைவீச்சு. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மின்சார கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் எடுத்த முடிவால் அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலைகளும் தன்னிச்சையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
அதேவேளை நாடு முழுவதும் அரிசி, தேங்காய், காய்கறிகள், மீன், இறைச்சி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் சந்தையில் பெருமளவு உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அத்துடன் சவர்க்காரம், சலவைத்தூள், பற்பசை மற்றும் ஷாம்போ போன்ற பொருட்களின் விலைகளும் கடுமையாக அதிகரித்துள்ளன. வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் தங்கள் நுகர்வுப் பொருட்களை தன்னிச்சையான விலையில் விற்பனை செய்வதால் நுகர்வோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு விலைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நுகர்வோர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இதற்கிடையில் பல கல்வி கற்பிக்கும் வகுப்புகளின் கட்டணங்கள் பெருமளவில் அதிகரித்ததால் பெற்றோர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் கல்வி அமைச்சர் தலையிட்டு சரியான முடிவை எடுக்குமாறு பெற்றோர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அனுமதியின்றி வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரி பாகங்களை அகற்றும் விசேட நடவடிக்கை ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என வாகன போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்புக்கான உப போலீஸ் பரிசோதகர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார்.
இலங்கை போலீஸ் தலைமையகத்தின் அறிவித்தலின்படி இந்த விசேட நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது வாகனங்களில் அனுமதியின்றி பொருத்தப்பட்டுள்ள அதீத ஒலி விளக்குகள், அதீத ஒலிகளை வெளியிடுகின்ற ஸ்பீக்கர்கள் மற்றும் இரும்பு கம்பிகள் போன்ற உதிரி பாகங்கள் அகற்றப்படும். இந்த தேவையற்ற உதிரி பாகங்கள் விபத்துக்கள் நேரும் போது வீதியில் பயணிகளுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்துவதாக உப போலீஸ் பரிசோதகர் தெரிவித்தார். இந்த ஆண்டில் வீதி போக்குவரத்து திணைக்களம் எண்ணாயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு வாகனங்களை பொது வீதிகளில் ஓட்ட தகுதியில்லாதவை என்று அடையாளம் கண்டுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான இராணுவ சூழ்நிலை காரணமாக ஈரானில் சிக்கி தவிக்கும் இலங்கையர்கள் நாடு திரும்புவதற்கு உதவி வழங்க இந்தியா முன்வந்துள்ளது.
இலங்கை அரசாங்கத்திடமிருந்து பெறப்பட்ட முறையான கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் இன்று இந்த அறிக்கையை வெளியிட்டது. அத்தோடு ஈரானில் உள்ள நேபாள நாட்டினருக்கும் இந்தியா இதேபோன்ற உதவியை வழங்குகின்றது. ஆபரேஷன் இன்ஸ் திட்டத்தின் கீழ் இரு அண்டை நாடுகளிலிருந்தும் குடிமக்களை வெளியேற்றும் பணி மேற்கொள்ளப்படுவதாக தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலிலிருந்து எகிப்து வழியாக இலங்கைக்கு பயணிக்க விரும்பும் இலங்கையர்கள் செல்லுபடியாகும் இஸ்ரேலிய விசாவை வைத்திருப்பது கட்டாயம் என்று இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
டெல் அவிவ் விமான நிலையம் மூடப்பட்டதால் இஸ்ரேலை விட்டு வெளியேற விரும்பும் இலங்கையர்கள் தூதரகத்திலிருந்து தொடர்புடைய ஆவணங்களை பெற்ற பிறகு எகிப்திய எல்லை வழியாக வெளியேறலாம் என்று இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் முன்னர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இருப்பினும் நேற்று எகிப்திய எல்லையை கடந்து கெய்ரோ விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு புறப்பட்ட நான்கு இலங்கையர்களில் ஒருவருக்கு இஸ்ரேலிய விசா இல்லாத காரணத்தால் எகிப்திய அதிகாரிகளால் நீண்ட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். பின்னர் இது தொடர்பில் எகிப்துக்கான இலங்கை தூதுவருக்கு தகவல் தெரிவித்த பிறகு எகிப்திய எல்லை மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் கலந்துரையாடலை மேற்கொள்ள முடிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டாரா தெரிவித்தார். அவசர நிலையில் கூட செல்லுபடியாகும் இஸ்ரேலிய விசா இல்லாத அல்லது காலாவதியான விசா ஊடாக வெளிநாட்டினர் எகிப்திற்குள் நுழைய முடியாது என்றும் இவ்வாறு பயணிக்க முயற்சிப்பது நீண்ட விசாரணைகளுக்கும் கைதுக்கும் கூட வழிவகுக்கும் என்றும் இஸ்ரேலிய தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இஸ்ரேலிய விசாக்கள் இல்லாத அல்லது விசாக்கள் காலாவதியான இலங்கையர்கள் எகிப்து வழியாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட மாட்டார்கள். மேலும் செல்லுபடியாகும் இஸ்ரேலிய விசாக்கள் இல்லாதவர்கள் இலங்கைக்கு புறப்பட டெல் அவிவ் சர்வதேச விமான நிலையம் திறக்கும் வரையில் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்றும் தூதுவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இலங்கை திரும்புவதற்காக மேலும் இரு இலங்கையர்கள் நேற்று ஆவணங்களை பெறுவதற்காக தூதரகத்திற்கு வந்ததாக தூதுவர் மேலும் தெரிவித்தார்.
யாசகம் மற்றும் பாதுகாப்பற்ற தொழில்களில் ஈடுபடும் சிறுவர்களை தேடி கடந்த வியாழக்கிழமை விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டனர்.
இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது யாசகம் மற்றும் பாதுகாப்பற்ற தொழில்களில் ஈடுபடும் இருபத்தொரு சிறுவர்கள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இந்த சிறுவர்கள் தற்போது போலீஸ் பாதுகாப்பில் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு வடக்கு, கொழும்பு தெற்கு, மத்திய கொழும்பு, நுகேகொடை, கம்பகா, பாணந்துறை, களனி, நீர்கொழும்பு, கல்கிசை, களுத்துறை, தங்காலை, அனுராதபுரம், கண்டி, குருநாகல், சிலாபம், ரத்னபுரி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளை இலக்கு வைத்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை நாடளாவிய ரீதியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
புத்தளம் பாலாவி கற்பிட்டி வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
பாலாவி பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய அவுதாலி பாத்திமா ரிசானா எனும் ஒரு பிள்ளையின் தாயை விபத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருவதாவது, பாலாவியூடாக கற்பிட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த எரிபொருள் பவுசர் ஒன்று வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண் மீது மோதியுள்ளது. இதன்போது குறித்த பெண் வீதியில் இழுத்துச் செல்லப்பட்டதுடன் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். இந்த விபத்துடன் தொடர்புடைய வாகன சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். உயிரிழந்த பெண்ணின் ஜனாசா புத்தளந்தள வைத்தியசாலையின் பிரேதறையில் வைக்கப்பட்டுள்ளது.
வாகன இலக்கத் தகடுகளை அச்சிடும் பணிகள் ஒரு மாத காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமையினால் சுமார் பதினைந்தாயிரம் வாகனங்களுக்கு வாகன இலக்கத் தகடுகளை அச்சிடுவதற்கான தேவை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் நிறுவனத்திற்கு பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதத்தால் கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. அத்துடன் வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கு புதிய நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை பதினைந்து நிறுவனங்கள் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் பிரதேச மட்டத்திற்கு பரவலாக்கப்பட்டமை எமது மாகாண மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இது முக்கியமான மைல்கல் என வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பிரதேச செயலக மட்டத்தில் விரிவாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் வடக்கு மாகாணத்திற்கான ஆரம்ப நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கடற்தொழில் மற்றும் நீர்வள மேம்பாட்டு அமைச்சர் சந்திரசேகரன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கிளிநொச்சி மாவட்ட செயலர் முரளிதரன் வரவேற்புரையை நிகழ்த்தினார். தொடர்ந்தும் ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் தொடர்பில் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளரும் ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளரும் தெளிவுபடுத்தினர். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர், நான் பிரதேச செயலாளராக பணியாற்றிய போர்க்காலத்தில் ஆயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு கால பகுதிகளில் மருத்துவ தேவைக்காக கொழும்புக்கு அலைய வேண்டும், அதுவும் இதற்கு விண்ணப்பித்து நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். அந்த அலைச்சல் வீண் செலவுகள் எல்லாம் இப்போது இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றது. இது எமது மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிரான்சே உள்ளிட்ட ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தின் பிரதிநிதிகளிடையே நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுவர் நிதியத்தால் வழங்கப்பட்டுள்ள திட்ட முன்மொழிவுகள் தொடர்பான எதிர்கால வேலை திட்டங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான குழுவின் அறிக்கை தொடர்பாக அரசாங்கம் எடுக்கும் எதிர்கால நடவடிக்கைகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுவர் நிதியத்திலிருந்து உதவி வழங்க தயாராக இருப்பதாக யூனிசெஃப் பிரதிநிதிகள் இதன்போது வலியுறுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தின் பிரதிநிதி மற்றும் பிரதம மந்திரியின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, மேலதிக செயலாளர் சாகரிகா போகவத்த, வெளியுறவு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பிரிவின் பணிப்பாளர் நாயகம் தயானி மெண்டிஸ் ஆகியோர் பங்கேற்றனர். கல்வி அமைச்சினால் நடத்தப்பட்ட தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டியில் பிரிவு எட்டு ஒன்பதில் மன்னார் புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி மாணவி நயோலின் அப்ரியானா வரலாற்று சாதனை புரிந்துள்ளார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நடைபெற்ற மாகாண மட்ட போட்டியில் முதலாம் இடத்தையும் மகரகம ஜனாதிபதி கல்லூரியில் கடந்த ஆவணி மாதம் நடைபெற்ற தேசிய மட்ட ஒலிம்பியாட் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்று வரலாற்று சாதனை புரிந்துள்ளார். அவருக்கு சான்றிதழ் கல்வி அமைச்சில் நேற்று வெள்ளிக்கிழமை கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்னவினால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவருடன் வடமாகாணத்தை சேர்ந்த இரு மாணவர்கள் இரண்டாம் நிலைகளை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இப்போட்டியில் வடமாகாண மாணவர்கள் பெற்ற பெறுபேறுகளின் அடிப்படையில் மாகாணங்களுக்கிடையிலான தரப்படுத்தல் வரிசையில் வடமாகாண மாணவர்கள் வடமாகாணத்திற்கு முதலிடத்தை பெற்றுக் கொடுத்தது பெருமைக்குரிய விடயமாகும். தனது காரை முந்திச் செல்ல விடாமல் தடுத்த மோட்டார் சைக்கிள் சாரதியை துப்பாக்கியை காட்டி மிரட்டியதற்காக காரின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் இருந்த ஒன்பது எம் எம் உரிமம் பெற்ற கை துப்பாக்கியும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டது. நுகேகொட மகாசென் மாவத்தையிலிருந்து தலவத்துகொட நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் சாரதியின் பின்னால் சந்தேக நபர் ஜீப்பில் பயணித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் சாரதி அளித்த புகாரின் பேரில் குறித்த ஜீப்பின் சாரதி துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
வீட்டில் தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அனுராதபுரம் கலன் பிந்துனுவெவை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தாயும் இருபத்தி மூன்று வயதுடைய மகளுமே சம்பவத்தில் உயிரிழந்தனர். மேற்படி இருவரின் சடலங்களும் வீட்டிலிருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்தனர். கொலைக்கு பயன்படுத்திய கூரிய ஆயுதங்களையும் வீட்டிலிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளிகள் என சந்தேகிக்கப்படும் அயல் வீட்டின் உரிமையாளர் உட்பட மூவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணியில் எலும்புக்கூடுகளாக மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்பட உள்ளதாக மக்கள் செயல் அமைப்பு தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பை முன்னெடுத்த குறித்த ஏற்பாட்டுக் குழுவின் பிரதிநிதிகள் இது குறித்து மேலும் கூறுகையில்,
பினால் வருகின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் திகதிகளில் யாழ்ப்பாண செம்மணி வளைவு பகுதியில் ஒரு அமைதியான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கு அணையா தீபம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம், எங்களது கடந்த கால இலங்கை தீவிலிருந்த எங்களுடைய இழக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் ஒரு அணையா தீபத்தினை ஏற்றி அதனை மூன்று நாட்களுக்கு சுழற்சி முறையில் உணவு தவிர்ப்பு போராட்டம் மற்றும் அந்த தீபத்தினை அணையாமல் எங்களுடைய கரங்களை கொடுத்து அதனை காப்பதற்கான ஒரு போராட்டமாக ஒரு துணைப்பொருள் தான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கான முக்கியமான காரணமாக இந்த செம்மணி புதைகுழி என்பது தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு கருப்பு பக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொடக்கம் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்திருந்தது. மீண்டும் தற்பொழுது இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் பத்தொன்பது மனித உடல் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் மூன்று மனித எலும்புக்கூடுகள் சிறு பிராயமுள்ள பிள்ளைகளுடைய எலும்புக்கூடுகள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இங்கு இறக்கப்பட்டிருக்கின்ற அல்லது காணாமலாக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள் எங்களில் யாராவது ஒருவரது உறவினர்களாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இழக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கான ஒரு சர்வதேச நீதி வேண்டித்தான் இப்படி அணையா தீபம் என்கின்ற இந்த போராட்டத்தினை மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பு முன்னெடுக்க செயலினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கு நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து ஈழத்தமிழர்களது ஆதரவினையும் புலம்பெயர் தமிழர்களுடைய ஆதரவினையும் கோரி நிற்கின்றோம். ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமும் இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய போராட்டமானது ஒரு நீண்டகால போராட்டமாக இருந்திருக்கின்றது. அவர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கப்படவில்லை. முப்பது வருடத்துக்கு மேலாக இலங்கையில் இடம்பெற்ற இந்த உள்நாட்டு யுத்தத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களது உறவினர்களுக்கோ இன்று வரைக்கும் எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. எனவே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இறுதி யுத்தத்தின் பொழுது நாங்கள் தனித்து விடப்பட்டிருந்தோம். அந்த தனித்து விடப்பட்டிருந்த பொழுது எங்களுடைய உண்மைகள் அனைத்தும் நீதிகள் அனைத்தும் புதைக்கப்பட்டிருக்கின்றன, எங்களுக்குள்ளேயே புதைக்கப்பட்டு விட்டது. ஆகவே தற்பொழுது மீண்டும் இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மனித எச்சங்களின் ஊடாக எங்களுக்கான நீதி ஒன்றினை மீண்டும் நாங்கள் சர்வதேசத்திடம் கோருவதற்காகத்தான் அணையா தீபம் என்ற இந்த தொனிப்பொருளிலான போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது என்னவென்று சொன்னால், ஐநாவினுடைய பிரதிநிதியினுடைய இலங்கை வருகையொட்டி சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் இவ்வாறு ஒரு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை பார்த்தும் இதுவரைக்கும் தெற்கு மௌனமாக இருக்கின்றது. தெற்கில் இதற்கான எந்த ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செயல்களும் அவர்களிடமிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இன்று இலங்கையின் பல பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரம் யோகா ஆர்வலர்கள் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஒன்று கூடி ஒருங்கிணைந்த யோகா மற்றும் தியான நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த நிகழ்வினை இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் சுவாமி விவேகானந்தா கலாச்சார நிலையம், இலங்கை சுகாதார அமைச்சு, இலங்கை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இணைந்து ஏற்பாடு செய்தது. இது மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையேயான சமநிலையை வலியுறுத்துகிறது. இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்த முன்னணி யோகா நிறுவனங்களின் நிபுணர்கள் வழிகாட்டியோடு யோகா மற்றும் தியான அமர்வுகள் நடத்தப்பட்டன. விழாவின் ஒரு பகுதியாக யோகா அறிவை எளிதில் மக்களுக்கு வழங்கும் நோக்கில் யோகா பென்டிரைவ் மற்றும் ஹதயோக பிரதீபிகா நூலின் சிங்கள மொழிபெயர்ப்பு வெளியிடப்பட்டது. அத்துடன் ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கண்டி ஆகிய இடங்களில் உள்ள இந்திய தூதரகங்களும் தனித்தனி யோகா நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தன.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் இந்து சமய கலாச்சார கற்கைகள் நிர்வாகத்துடன் இணைந்து நடாத்தும் சர்வதேச யோகா தினமும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் இன்று புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பிரார்த்தனை அரங்கில் மாவட்ட அரசு அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. யோகா போட்டியில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் விசேட யோகா ஆற்றுகை, யோகா கற்கை நெறியினை ஆரம்பித்தல் போன்ற நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று நிலைகளை பெற்றோருக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசில்களும், பங்கு பற்றியோர் வெற்றியீட்டியோருக்கான சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களும், பங்கு பற்றிய அனைவருக்கும் கலந்து கொண்ட அதிதிகளால் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.